ஜானு, ஜானு, ஜானுமா, அம்மா உன்னை எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன். ஆ ஒன்றும் சொல்லாமல் அப்படியே உட்காந்துருக்க. இங்கே என்ன பண்ணுற நீ? என்ன இவன் இவ்வளோ பேசுகிறா, அப்படியே இருக்கா சில மாதிரி. ஜானு, ஜானு, என்ன நீ கூப்பிட்டுட்டே இருக்க? ஓ இன்னும் சொல்ல மாட்டேங்கிற, அப்படியே உட்காந்துருக்க. பக்கத்தில் வந்து உன்னை தட்டினாதான் உனக்கு தெரியுது.
எப்போ கூப்பிட்டீங்க? எனக்கு கேட்கவே இல்லையே.
ஆ நல்லா இருக்கு. கூப்பிட்டீங்களாவா? பக்கத்துல இருந்து ஜானு ஜானுன்னு கத்திட்டு இருக்கேன் நான்.
சத்தியமாக கேட்கலமா எனக்கு.
காலையிலே போயிட்டு இப்போதான் வரியா நீ?
ஆமாம்மா, ஜெஸ்ஸியோட போனேன். சும்மா இன்றைக்கி ஆஃபீஸ் லீவு தானே, அதனால வெளில போயிட்டு வந்தோம்.
சரி, பொழுது போயிருச்சு, இந்நேரம் இங்கே வெளியே உட்காந்துருக்கோம். நான் உள்ளே வந்துடு.
ஓகே ஓகே, நான் வரேன்.
வான்னு இப்போ என்னோட.
வரேம்மா, போங்க, வரேன். ஹாய் விஜய்.
ஹாய்.
திரு இன்னும் வரலையா?
வந்துட்டுருக்கான். ச்சே, இவ்வளோ அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். இப்போதான் இந்த ஃபங்க்ஷன்லாம் வருமா? பிளாக் சாரியில் வந்து பக்கத்தில் நின்றுட்டுருக்காளே.
விஜய்.
ஆ சொல்லுங்க.
உங்களுக்கு அந்த பிளாக் ட்ரெஸ் செம்ம அழகாக இருக்கு.
நானும் அதை தான் சொல்லணும், ஆனால் சொல்ல முடியல.
என்ன யோசிச்சுட்ருக்கீங்க?
இல்லை இல்லை, thank you. இந்த தெரு வந்து தொலைக்கிறானோ? டேய், எங்கெங்க இருந்தா வர? நான் அப்போதே வந்துட்டேன்டா, உள்ளே தான் இருந்தேன். இந்த சாமோட ஏதோ அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்த்துட்டு. பக்கி கால் பண்ணிருக்கலாம்ல, நீ இனி தான் வருவேன்னு நான் இங்கே வெயிட் பண்ணிட்டுருக்கேன். எங்கடா இந்த சாம் விட்டா தானே அதை பண்ணி இதை பண்ணி சரியான டார்ச்சர். இதுக்கு ஆர்கனைஸ் பண்ணுறது அவராமல் உள்ள வேலைலாம் ஏன் தலையில் கட்டுறான். அப்போ என்னையும் கூப்பிட்டுருக்கலாம்ல, நான் சப்போர்ட் பண்ணிப்பேன். இல்லைடா, நான் நேற்றுக்கே வந்துட்டேன்னா அப்போ அந்த வேலைகளை பார்த்துட்டு அப்படியே இருந்துட்டேன், ஆக்சுவலாக மறந்துட்டேன். சரி விடு விடு. என்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் ஓகேவா? ஏதாவது ஹெல்ப் பண்ணிட்டான் வந்து எங்கே நிற்கிறான் அவன்?
ம் ஆமாடா, எல்லாம் ஆல்மோஸ்ட் ஓவர். ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. நிற்கிறேன் உள்ளதான். ம் ஓகேடா. எங்கே உங்கள் ஃப்ரெண்டு?
வந்துட்டுருக்கான்.
போ, வேற level.
Janu, hey Jessie, so cute. Thank you darling. உன்னை பற்றி சொல்லவே தேவையில்ல, அழகாக இருக்க.
இவ்வளோ வெயிலுக்கே காட்டாமல் வளர்த்துருப்பாங்களோ?
இங்கே வந்து நில்லு ஜெஸி.
இல்லை பரவாயில்ல, இங்கேயே நிற்கிறேன்.
பக்கத்தில் வந்து நிற்கவே மாட்டோம் இவ்வளோ.
காண்டாமிருகம் எப்படி பார்க்குது பாரு, எருமை எருமை.
ஜெஸ்ஸி, நேற்று கிளைண்ட் அமிச்ச ஒரு மெயில் ஒன்று செக் பண்ணிருக்கு, கொஞ்சம் வரீங்களா? நான் லேப்டாப் கொண்டு தான் வந்திருக்கேன்.
ஆமாம், நேற்று மெயில் அனுப்பிச்சிருந்தாங்க. ஆஃபீஸ் போய் பார்க்கலான்னு இருந்தேன், பட் லேப்டாப் இருக்கா?
அதுதானே சொல்லிகிட்ருக்கேன், லேப்டாப் இருக்கு, வாங்க. அந்த லாஸ்ட் கேபினில் தான் இருக்கேன்.
வரேன்டி. ஆ ஓகேடி.
சரணி.
ஆ.
எனக்கு ஒரு கிளைண்ட் கால் இருக்கு. ஸோ இந்த டைம் சும்மா தானே இருக்காத, ஸோ கனெக்ட் பண்ணலான்னு இருக்கேன். நான் அவுட் சைட் போகிறேன். ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆனால் நான் கூப்பிடுறீங்களா?
இங்கே நிற்கலாமே.
இங்கே சும்மா தானே நின்றுருக்கோம். என்ன கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதான்.
இன்னைக்கு ஃபங்க்ஷன் தானே.
ஃபங்க்ஷன் தான், அதுக்காக ஒர்க் பண்ணக்கூடாதா?
அப்படி இல்லை. ஓகே.
பக்கத்தில் நிற்க முடியலடி, அதான் ரீசன்.
சரி ஓகே, நான் சொல்கிறேன், நீங்கள் போங்க. ஆ.
ஏய் பார்த்தா. Yeah okay.
Okay.
பெண்ணே அறியாத பிள்ளை நானே, தாய் போல் என்னை நீ தாங்கவா.
மடிமேல் அன்பே பொன்னூஞ்சல் நானும் செய்தேன், தாலாட்ட உன்னை அழைத்தேன்.
ஒன்றோடு ஒன்றாய் கலக்க இன்னும் காதோரம் காதல் உரைக்க.
திரு வெளியே போனால் இன்னும் ஆளை காணுமே. ஷான் எங்கடா மச்சான்? விஜய், அப்புறம் உங்கள் கலீக்ஸ் எல்லாம்?
Hi Sam.
Hey, hi Jessie, you looking so beautiful.
Thank you. You looking smart too.
Thank you Jessie. எங்க உங்கள் friend?
Hi.
Hey, hi Janani. பா, சாரியில் இவ்வளோ அழகாக இருப்பாங்களா? அடே மச்சான், செம்மையாக இருக்குடா அரேஞ்ச்மெண்ட், கலக்குறப்போ. ரொம்ப ஹாப்பிடா. நீங்கள் எல்லாரும் வந்தது எனக்கு அவ்வளோ பூஸ்டாக இருக்குது. ஸோ ஹாப்பி ஃபார் யூடா. லைஃப் ஃபுல்லாக சக்ஸஸாக இருக்கணும்.
இந்த ஜானு பத்தியா, ஒரு பக்கமாக கழுத்து சுளுக்கிருச்சு போல உள்ளது. எல்லா பக்கம் பார்க்குறாளா?
மச்சான் திரு, உன் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணாங்கடா. நானும் ஏதோ உனக்கு மெயில்ஸ் வந்திருக்கான், இமீடியட்டாக பார்க்கடான்னு சொல்லி. பார்த்தியா நீ? செக் பண்ணியா? இல்லை மச்சான், செக் பண்ணோம் நீ தான். ஜெஸ்ஸியோட லாகின் பாஸ்வேர்ட் தான். வெயிட், நான் செக் பண்ணிட்டு வரேன், ஓகேவா? என்னடா நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்து ஆஃபீஸ் வேலை தான் பார்ப்பீங்களா? அது இல்லைடா மச்சான், ஒரு இம்பார்ட்டன்ட் கிளைண்டோட மெயில், ஸோ தான் கொஞ்சம் செக் பண்ணிட்டு வரட்டாமா? ஜெஸ்ஸி,
ஆ.
மெயில் ஒன்று செக் பண்ணும். ஓ யூசர் பாஸ்வேர்ட் தான். கொஞ்சம் வெளியே வரியா?
ஆ ஆ ஓகே.
என்ன இவன் உட்காந்துக்கிட்டே தூங்குறான்? பாவம், நான் வர லேட்டாகும்னு அவர்கிட்ட சொல்லவும் இல்லை. அதே பிளான் இல்லாமல் நடந்ததே. எழுப்பலாமா? சாப்பிட்டானா தெரியல.
நீங்கள் எப்போ வந்தீங்க?
ஏன் நீ இப்படி தூங்கிட்டு இருக்க? கம்ஃபர்டபுளாக தூங்கலாம்ல.
இல்லை, நீங்கள் இன்னும் சாப்பிடல, அதான் நீங்கள் வந்தால் சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறமா ஒழுங்காக தூங்கலான்னு.
ஏ, I'm so sorry. நான் உன்கிட்ட கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணணும்னு தான் நினச்சேன், அப்படியே மறந்துட்டேன். ஆக்சுவலி பிளான் பண்ணாமலே ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று அட்டன் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. அங்கேயே நான் சாப்பிட்டேன். நீ இன்னும் சாப்பிடலையா?
ம், நான் சாப்பிட்டேன். உங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்காக தான் இருந்தேன்.
அது சரி சரி, நீ தூங்க சொல்லுங்க, நான் சாப்பிட்டேன்ல.
ம் சரி, நான் சாமி கும்பிட்டு வந்து தூங்குறேன்.
ஐயோ ஐயோ, அப்பா டயர்டாக இருக்கு. நாம தூங்கலாம்.
ஏய் நித்யா.
மிதக்கும் கனவானே, கை கால் முளைத்த காற்றானே, கையில் ஏந்தியும் கனக்கவில்லையே, நுரையால் செய்த சிலையானே. பருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல சிலையற்ற இரக்கங்கள் அடவுந்தன் மேனி மேலே. தங்க திங்கள் நெற்றில் பொட்டும் இட்டு வெண்ணிலாவின் கன்னம் தொட்டு நெஞ்சிலாடும் சுவாசச் சூட்டில் காதல் குற்றாலம்.
வேர் வேறாய் அடலே தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. பெண்ணேனே பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண்ணென்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன். ஆரோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன். அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா. ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா.
என்னங்க, என்ன பண்ணுறீங்க?
ம் என்ன? ஷிட். ஐயோ பார்க்குறாளே. டேய் செழியா, என்னடா பண்ணிட்டு இருக்க? ஸ்பேஸ் கொடுக்கணும்னு நினச்ச நாள்லேருந்து ஸ்பேஸே இல்லாமல் இருக்கமே. ஐயோ என் கை வேற சும்மா இருக்குதா பாரு. ஐயோ இதுங்களும் சதி பண்ணுதே. சிரிக்கிறாள் அவ. ஐயோ எவ்வளோ அழகா இருக்கா சிரிச்சா. ஐயோ அதுவும் வெக்கம் வேற படுற முடியல. நீ வேற ஏன்டி என்னை சாகடிக்கிற?
பாயுது பாயுது ஆள பொழி போடுது போடுது, ஏனோ ஒரு மாதிரி ஆகுதடி. தேகம் கொட சாயுது சாயுது, பார்வை பட காயுது காயுது, தானா உயிர் தீல
டேபிள் எதுவும் இல்லையே லேப்டாப் வைக்கிறதுக்கு.
நான் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் லாகின் பண்ணுங்க.
பிடிச்சிக்கிறியா?
லேப்டாப்பை சொன்னேன்.
ஹலோ, நானும் அதை தான் மீன் பண்ணேன். சிரிக்காத.
சிரிப்பு வருதே, என்ன பண்ணுறது?
இப்போல்லாம் ரொம்ப ஓவராக தான் போகிறேனே. சரி, லேப்டாப் ஓப்பன் பண்ணு, டக்குன்னு செக் பண்ணிட்டு உள்ளே போகலாம். Guys, come on the side. ஏய், நான் சொல்லிட்டே இருக்கேன், ஓப்பன் பண்ண.
சரி, ஓப்பன் பண்ணுறேன். அந்த கார்னரில் போய் நிற்கலாம். க்ரௌட் நிறைய வர்ற மாதிரி இருக்கு.
கார்னருக்குலாம் நான் வரமாட்டேன். உன்னை நம்பி. நீ இதுலேயே இல்லை, இதுலேயே ஓப்பன் பண்ண. மம்மி, என் காலு, கடவுளே.
ஜெஸ்ஸி லூஸ், சொன்னல, ஓரமாவா.
என் கால் மாட்டிக்கிச்சுப்பா, என்னால் வர முடியல. நீ இழுத்துடு. Guys, hurry up, let's go in.
ஏன் என்ன நம்பி கார்னருக்கு வர மாட்டேன்னு?
ம்.
ஏன் அப்படி சொன்ன?
ம், அது
ஏன் அப்படி சொன்ன? இதுக்கு முன்னாடி உன்னை நான் கார்னருக்கு கூட்டு போய் ஏதாவது பண்ணனா என்ன?
அது அந்த க்ரௌட் போயிடுச்சு. மெயில் செக் பண்ணும். லேப்டாப் எடு.
அதெல்லாம் தேவையில்ல, கேட்டதுக்கு பதில் சொல்லு. ஏன் அப்படி சொன்ன? நான் என்ன உன்னை கிஸ்ஸா பண்ண போகிறேன்?
நீ என்ன பேசுகிற? தள்ளி போ. திரு, வேணாம். என்ன பண்ணுற?
நிமிடம் நழுவி தொலையுதே, நிலவு மடியில் தவழுதே.
மழையில் மலர்கள் பொழியுதே, பிழையும் சரியில் முடியுதே.
பக்கம் வந்து பழகடி, நானும் எல்லாம் அழகடி.
கண்ணா என்னை சிலை வடி, கல்லில் பூக்கும் மலர் கொடி.